புக்கு போய் வாங்குறது இருக்குல்ல, பெண்களுக்கு சொல்கிறேன், புத்தகங்கள் வாங்குங்கள், வாசியுங்கள். புத்தகங்கள் வாசிக்க தெரிந்த பெண்களை பார்த்து அவர்களை ஏமாற்ற இந்த உலகம் அச்சப்படுகிறது. இத கையில வச்சுக்கிட்டு சுத்தாதீங்க சின்ன பெண்கள் சொல்ற. உண்மையாவே நீ ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறியா, ஒரு ஒரு அட்ராக்ஷன் வரணும்னு நினைக்கிற, கையில புக் எடுத்துட்டு போ. முன்னால இருக்கிறவன் தள்ளி நிப்பான். இதை வச்சுக்கிட்டு போனா கிட்ட வருவாங்க. இது ஆபத்து. அதுதான் காவல். தலைமை குணம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நமக்கு நாமே சில விஷயங்களை நன்றாக பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். தலைமை குணம் என்பது மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற, நமக்கு நாமே வழிகாட்டிக் கொள்ளுகின்ற மாபெரும் வித்தை. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா, அம்பிகான் பேர் அவளுக்கு, புனேல இருக்கா. பத்தாம் கிளாஸ் தான் படிச்சா, கல்யாணம் பண்ணிட்டு வந்தா. ஒரு கான்ஸ்டேபிள பார்த்தா, புருஷன் நல்ல டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போறான் வரான். நானும் போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணவான்னு கேட்டா. புருஷன் என்ன செஞ்சார், சரி படிச்சுக்கோ, வீட்லயே உட்காந்து படிச்சாங்க. எங்க பன்னெண்டு வருஷத்துலங்க டிஎஸ்பிங்க அம்பிகா. ஃபர்ஸ்ட் சல்யூட் யார்கிட்ட இருந்து வாங்கினா தெரியுமா? போஸ்டிங்க கரெக்டா அங்க போட்டு புருஷன் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனா போய் உட்காந்து அந்த கான்ஸ்டேபிள் கிட்ட இருந்தா ஃபர்ஸ்ட் சல்யூட் வாங்குச்சு அந்த அம்மா. வரலாறு. வேற்றுமை தெரிந்த நால்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேல்பால் ஒருவன் அவன் கண் படுமே. அதனால் கற்க வேண்டும். உங்களுக்கு லீடர்ஷிப் வேணும்னா படிச்சிருங்க. நான் என்ன பார்த்து சொல்றாங்க, என்னுடைய பேச்சை கேட்டு சொல்றாங்க, உங்களுடைய இதை பார்த்துட்டு தான் நான் தூங்குவேன். நானும் பத்து வருஷமா எனக்குள்ள பொங்கிட்டு இருக்கு இந்த கேள்வி. யார பாருங்க, மேடம் உங்க பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லை மேடம். நான் போய் என் கண்ணாடி முன்னால நின்னு கேட்டேன் இந்த கேள்வி, ஏன் சுல்தானா தூங்க வைக்கவா பேசுற? கொஞ்சம் நினைச்சு எவ்வளவு வலிக்கும் எனக்கு, ஏன் இப்படி சொல்றாங்கன்னு. சான்யோன்னு ஒரு பொண்ணுங்க துபாயில இருக்கா. அவ போட்டாங்க ஒரு மெசேஜ், அப்போதாங்க எனக்கு கண் திறந்தது. அவ சொல்றா, you know doctor, இங்கிலீஷ்ல சொல்றா, you know doctor Parveen Sultana, your speeches are sleeping pills. நீயுமா உன்னுடைய பேச்செல்லாம் வந்து தூக்க மாத்திர தெரியுமா உனக்கு? ஏன் அப்படி சொல்ற? இல்ல, என்னை இந்த உலகம் போட்டு கசக்குது, என்னை காரி துப்புது, எனக்கு எனக்கு ஒரு யோகியதையும் இல்லைன்னு சொல்லுது. எவ்வளவு செஞ்சாலும் என்ன நாசம் பண்ணி நான் தூங்காம மன உளைச்சல், என்னடா வாழ்க்கை இதுன்னு படுக்கும்போது நீ வர, ஏ பெண்ணே, இந்த உலகம் அழகானது, நீ அறிவானவள், உன்னால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. நாளை சூரியன் கூட உனக்காகத்தான் காத்திருக்கிறது. விடிவதற்காக நீயும் ஆழமாக உறங்கு, உன் திறமைகளோடு எழு. நாளை சந்திக்கலாம், காலையில் சந்திக்கலாம், இப்பொழுது உறங்கு என்று நீ என்னை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாய். எழுச்சியுடன் நான் எழுகிறேன். உன்னுடைய பேச்சு தூக்க மாத்திரை தானே, அதுக்காக தானே கேட்கிறோம். நீ முடிவு செய்தால் தான் நீ தாழ்கிறாய், நீ முடிவு செய்தால் நீ வெல்கிறாய். கணவன் வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனை பண்றாங்க. ஒரு அம்மா டார்ச்சரான ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி, அது சொல்லுது, டார்ச்சர் பண்ண வேண்டியது அவர் வேலை, அதுல பாதிக்கப்படாம இருக்கிறதுங்கிறது என் சாய்ஸ். நான் பாதிக்கப்படுறது இல்ல, என் வேலையை நான் செஞ்சிடறேன், நான் ஏன் பாதிக்கப்படணும்? நான் சத்தியத்தில் நிற்கின்ற பொழுது நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? சில பேர் நம்மளை வருத்தப்பட வைக்காம தூங்க மாட்டாங்கன்னா நடிச்சுக்கலாம் வருத்தப்படுற மாதிரி. ஆனால் உண்மையில் அப்படி இருக்கக்கூடாது. நமக்கான வாழ்க்கை ஒரு முறைதான் நமக்கு சாத்தியமாகிறது. நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். நான் சிட்டுக்குருவிங்க. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்குள்ள வந்ததற்கான அர்த்தத்தை சொல்லிட்டு போறேன். நான் சிட்டுக்குருவி தான், ஆனா ஒண்ணு செஞ்ச, சிறக விரிச்ச பார்த்தேன், விரிச்சேன், சிட்டுக்குருவி இல்ல நானு. இந்தா பெருசா பறக்கு இது சிறகு இருக்கு, நான் ராஜாளி. நீங்களும் உங்கள் சிறகுகளை விரித்து பாருங்கள். நீங்கள் புறாவோ குருவியோ கிளியோ அல்ல, வானத்தை கிழித்து மேகங்களை கிழித்து மேலே ஏகும் ராஜாளி என்பதனை புரிந்து கொள்வீர்கள். வாருங்கள், பறப்போம், வானம் காத்திருக்கிறது. வையத் தலைமை கொள்வோம். நன்றி, வணக்கம்.